ஒரு வேதாகம கல்லூரியில் ஆசிரியர் ஒருவர் சபை சரித்திரம் குறித்த பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அதில் கான்ஸ்டன்டைன் மன்னன் தன் அரசியல் ஆதாயத்துக்காக கிறிஸ்தவத்தை அரச மதமாக்கினான். உண்மையில் அவன் மறுபிறப்பின் அனுபவம் பெற்ற விசுவாசியே இல்லை என்றார். உடனே ஒரு மாணவன் கொதித்து எழுந்தான். இல்லை, அவர் உண்மையான விசுவாசிதான், கிறிஸ்தவத்தின் மாபெரும் தலைவர் என்று ஆசிரியரை வேறு அவசியமற்ற வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி விமர்சித்தான். ஆசிரியரும் தன் கருத்தை நிறுவும்படி அவனுடன் வாக்குவாதம் செய்தார். இறுதியில் வாக்குவாதம் முற்றியதினால் வகுப்பை விட்டு வெளியேறக்கூடிய அளவிற்கு நிலைமை எல்லை மீறி போனது. அடுத்த வாரம் ஆசிரியர் மறுபடியும் வகுப்பை தொடர்ந்தார். கான்ஸ்டன்டைன் பெயரளவுக்குத்தான் கிறிஸ்தவத்தை பின்பற்றினார் என்று சொன்னார். அந்த மாணவன், அப்படியா, நீங்கள் அகஸ்டினை பற்றி சொன்னதா நினச்சேன், கான்ஸ்டனை பற்றி சொன்னதா நினைக்கல. அகஸ்டினை உண்மையான விசுவாசி இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னா. உடனே ஆசிரியர் சொன்னார், இல்லைப்பா, நான் கான்ஸ்டன்டனை பற்றி தான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேன், அகஸ்டினை பற்றி இல்லை. அப்போ அந்த மாணவன் சொன்னான், அப்படின்னா சரிதான், உங்கள் கருத்துக்கு நான் உடன்படுகிறேன் அப்படின்னா. பிரச்சனைக்கு காரணம் என்ன பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்க முயற்சி செஞ்சாங்க. மாணவனுக்கு கவனத்தில் பிரச்சனை, ஆசிரியருக்கு அவன் மனசுக்குள்ள உள்ள ஆள்மாறாட்டம் செய்த அகஸ்டின் எப்படி தெரியும்? ஆனாலும் ஆசிரியர் அவனை மேலும் விளக்கம் சொல்ல வைத்து அமைதியாக கேட்டிருந்திருக்கலாம். நாம் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு நாவடக்கம் உடையவர்களாய் இல்லை என்று சொன்னால் நம்மை நாமே ஏமாற்றி கொள்ளுகிறோம் என்றே அர்த்தம். உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவ பக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவ பக்தி வீணாயிருக்கும் என்கிறார் யாக்கோபு. நம்முடைய நாவு நமக்கு அடங்கி இருக்கிறதா?